சக்திவேல் முத்துவேல் தான் குடும்பத்துக்காக வந்து பேசுகிறது இங்கே மீனாவிலேருந்து மற்றவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். அக்கா நீங்கள் எதுக்கக்கா இங்கே வந்தீங்கன்னு ராஜி மீனாவை பற்றி கேட்க, மீனாவும் என்ன ராஜி இவ்வளோ நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா உங்கள் பேரை மட்டும் அவங்க வீட்டில் இருக்கவங்க சொல்ல மறந்துட்டாங்க போல், இல்லைனா பாருங்க நீங்கள் கூட இப்போ எங்கள் கூட தான் வந்து இருக்கணும், அக்கா ஏதாச்சும் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்ல, நானும் அதை ராஜி யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீடியாவில் இருக்க ஆட்கள் எல்லாருமே இங்கே வரவும் செஞ்சிடறாங்க. மீடியாவுக்கு யாருக்கா தகவல் சொன்னதுன்ற பேர் யாருக்குமே தெரியல. யார் நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்கன்னு அங்கே ஸ்டேஷனில் இருக்க போலீஸ்லேருந்து எல்லாருமே மீடியாவை பார்த்து கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. மீடியாவிலேருந்து வந்தவங்க நின்றுகிட்டு இருக்க ஒட்டுமொத்த குடும்பத்தை நிற்க வச்சு, என்னது இவ்வளோ பெரிய டொமஸ்டிக் வயலன்ஸ் நடந்திருக்கு, பட் நீங்கள் இதை நீங்கள் மீடியாவுக்கு தெரிவிக்காமலே உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எதோ செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இதை நாங்கள் எதுக்கு இப்போ செய்யணும், இன்னும் நாங்கள் கிளியராக விசாரணை கூட பண்ணலை அப்படின்னு சொல்ல, பாதிக்கப்பட்ட பொண்ணு வீட்டிலேருந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம் ஆமாம், இங்கே இந்த குடும்பமே என் பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கு, நகை பணம் சீரு எல்லாம் கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கு, அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து விட்டுட்டு போவார், இதோ நிற்கிறாரு, நாங்கள் மாப்பிள்ளை நினச்சி கட்டி கொடுத்து இந்த சரவணன் தான் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. என்ன பாக்கியம் கொஞ்சம் ஓவராக தான் போகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொல்ல, எல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அடங்கி இரு அப்படின்னு பாக்கியமும் இங்கே மாணிக்கத்தை வந்துட்டு அமைதியாக இருக்க வைக்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் வந்துட்டு வந்தவங்க எல்லாருமே வெளியே அனுப்ப, பட் ஆனால் அவங்க வீடியோ கவரேஜ் இது எல்லாத்தையுமே வச்சு ஷூட் பண்ணதுனால இது வந்து எங்கே பார்த்தாலுமே போகவும் செய்யுது. எல்லாமே இதை டிவிலையும் ஃபோன்லையும் பார்க்கவும் செய்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா, கடை வச்சு நடத்தி தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நாம நினச்சா, அவர் என்ன வீட்டுக்கு வர மருமகள்கள் எல்லாம் வச்சு பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு, அவங்க வீட்டில் போயிட்டு வரதட்சணை கேட்டு இவ்வளோ பெரிய புகாரில் சிக்கியிருக்காரு அப்படின்னு ஊரில் இருக்க எல்லாருமே சில பேர் அவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமாக பேசினாலும் பல பேர் அவரை பற்றி தப்பாக தான் பேச செய்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணது யாருன்னு பார்த்தா இந்த சக்திவேல் தான். சக்திவேல் தான் குமார் கிட்ட சொல்லி இதை ஏற்பாடு பண்ணவும் செஞ்சிருக்காரு. குமார் வந்துட்டு இதை எந்த குடும்பத்துக்காக செஞ்சாலும் கூட அரசியை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், அரசியே இங்கே ஒரு வேளை எல்லாமே வீடியோவில் பார்த்துருந்தாலும் இனி எவனும் பொண்ணு கேட்டு எங்கள் அரசியை பார்க்க வர மாட்டான்ல, அரசி நமக்கு தான் அப்படின்ற மாதிரி குமார் நினச்சிருக்காங்க. ஆனால் முத்துவேல் உண்மையான பாசத்தோட தான் அதை வந்து செய்யவும் பண்ணியிருக்காரு. உண்மையான பாசத்தோட இங்கே தான் பொண்ணுக்காகவும் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் காப்பாற்றணுன்றதுக்காகவும் தான் அவர் வரவும் செஞ்சுருக்காரு. ஆனால் மீடியா வந்ததை அவரே எதிர்பார்க்கவும் இல்லை. மீடியாவிலேருந்து வந்தவங்க இது எல்லாத்தையுமே பண்ணதுனால வீட்டில் இருக்க அப்பத்தாவுலேருந்து இங்கே வடிவு மாறின்னு எல்லாரும் இதை பார்த்து அதிர்ந்து போகவும் செய்கிறாங்க. இதுக்கப்புறமா நாம் நிலைமை கைமீறி போனதுக்கு பிறகு இனி எதையுமே பண்ண முடியாது, அத்தை என்னத்தை பண்ணுறது அப்படின்னு வடிவு மாறின்னு அழுகவும் செய்ய உடனே மாறி சொல்கிறாங்க, அரசி நம்ம யாரையும் இங்கே ஸ்டேஷன் படியேறக்கூடாதுன்னு நினச்ச பிள்ளை, நம்ம யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்ச பிள்ளை, அந்த பிள்ளைக்காக என்ன வேணாலும் செய்யலாம், வாங்கத்த போகலான்னு சொல்லி இங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ணே அப்பத்தாவும் ஆமாம் சக்திவேலு முத்துவேலு கூட ஸ்டேஷனில் தானே இருக்காங்க, அவனுங்க என்ன சொல்ல போகிறானுங்க, வா போகலான்னு வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்புறாங்க. கூடவே கூட இருக்க சில கூட்டங்களை சேர்த்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து ஒரு போராட்டமே நடக்குது. மேடம் மேடம்னு உள்ளே இருக்க ஒரு கான்ஸ்டபிள் ஓடி வந்து சொல்லவும் செய்கிறாங்க. மேடம், ஸ்டேஷனுக்கு வெளியே யார் யாரோ போராட்டம் பண்ணுறாங்க, இந்த குடும்பத்து மேலே தப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு யார் யாரோ போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொன்னதுமே எல்லாருமே வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்த கோமதி பாண்டியனுக்குன்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. வந்து உட்காந்துருக்கிறது இங்கே அம்மா குடும்பமும் அண்ணிகளும் இருக்கு. இதை பார்த்த கோமதி வாயில கையை வச்சு அதிர்ந்து போய் பார்த்துட்டே நிற்க, அம்மா அப்படின்னு ராஜி கலங்க, இவங்க இதுக்கு இங்கே வந்தாங்கன்னு சக்திவேலுக்குமாரும் பேசிக்கிறாங்க. இந்த பாண்டியன் ஸ்டோருடைய குடும்பம் இந்த மானம் ஊர் முழுக்க நாரணுன்றதுக்காக தானே மீடியாவே நம்ம ஏற்பாடு பண்ணோம். ஆனால் நம்ம அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு பக்கம் சக்திவேல் கோபப்பட, முத்துவேல் தான் எதுவுமே தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காரே, இது எல்லாமே சக்திவேலுடைய பிளான் தானே, அம்மா இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லைடா நீங்கள் உங்கள் பங்குக்கு இங்கே ஸ்டேஷனுக்கு வந்து நிற்கிறீங்க, நாங்கள் வேறு என்னடா பண்ண முடியும், ஊர் முழுக்க இங்கே நம்ம பொண்ணு குடும்பம் ஆனதுக்கு பிறகு என்னால் என்னடா பண்ணாமல் இருக்க முடியும், அதான் நாங்களே போராட்டம் பண்ண வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண உட்காந்துடுறாங்க. இந்த குடும்பத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் அங்கே இருக்க எங்கள் வடிவு மாறின்னு பாதிக்கப்பட்ட பொண்ணையே வந்து பேச சொல்லுங்க, அதுதானே சரியாக இருக்கும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சத்தம் போடவும் செய்ய, மேடம் நிலைமை ரொம்ப கைமீறி போகுது, இங்கே உட்காந்துருக்க கூட்டத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, எல்லாரையும் இதே இடத்துல இப்போவே ஷூட் ஆர்டர் பண்ணி நான் கலக்கி தான் போகிறேன்னு சொல்ல, மேடம் அது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன வேணும் அவங்களுக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, மேடம் இது கமிஷனர் வரைக்கும் போயிடுச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், அவங்க கேட்குறத பாதிக்கப்பட்ட பொண்ணு இங்கே வந்து உண்மையை சொல்லணும், அதுதானே, அந்த பொண்ணையே கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு நம்ம பேச வச்சுட்டா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் எங்கள் மீனாவும், அத்தை நீங்கள் பேங்க்கில் தானே நகை எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டி இப்போ எதுக்கடி அதை கேட்குறேன்னு சொல்ல, அத்தை நானே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் கோமதி கிளம்புறாங்க. கோமதி கூட இங்கே ஒரு பக்கம் மீனா கிளம்புறாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணை வர சொல்லி இங்கே வேற இங்கே டார்ச்சர் கொடுக்கறதுனால வேற வழி இல்லாத பாக்கியமும் மாணிக்கமும் தங்கமயில கூட்டிட்டு வரவும் செய்கிறாங்க. என்னம்மா நீ வந்து சொன்னாதான் இவங்க இந்த இடத்த காலி பண்ணுவேன்னு சொல்கிறாங்க, முதல்ல நடந்த விஷயத்த நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்ல, மீடியாவில் இருக்கவங்க வேற கவரேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் தங்கமயில அழுதுகிட்டே நிற்க, சொல்லுமா என்ன நடந்துச்சுன்றதை சொல்லுமா, இது எல்லாமே எல்லா இடத்துலையும் இப்போ வரதட்சணை கொடுமைன்றது அதிகமாயிட்டு எல்லா இடங்களையும் இது நடக்கதானம்மா செய்து, நீ வாயை திறந்து சொன்னாதாம்மா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், அட சொல்லுமா அப்படின்னு அங்கே இருக்க போலீஸை சொல்ல, இங்கே தங்கமயில் வந்து அழுது தயங்கி போய் நிற்கிறத பார்த்து பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் இன்னொரு பக்கம் பதட்டம் அதிகமாயிடுது. இந்த இடத்துல நாம தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னு சொன்னால் பெரிய பிரச்சனை ஆயிடுமே நினச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கே சக்தி வேலும், இந்த பொண்ணு மட்டும் பாண்டியன் குடும்பத்துக்கு எதிராக சாட்சி சொன்னிச்சு, நம்ம வரவழைச்ச மீடியா மூலமாகவே எல்லாமே நாரடிக்கப்பட்டுரும் அப்படின்னு நினச்சி சக்திவேல் நின்றுட்டு இருக்க, முத்துவேல் இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சக்திவேலையே பார்த்து கேட்குறாங்க. தான் தம்பியை அவ்வளோ நம்பிட்டு இருக்காங்க, ஆனால் அவர் இப்படிப்பட்ட வேலையெல்லாமே பார்த்துட்டு இருக்கவும் செய்யவும் செய்கிறாரு. ஒரு பக்கம் தான் அம்மாவை நினச்சும் இங்கே தான் அண்ணிங்களை நினச்சும் கோமதி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு இன்னொரு பக்கம் கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே மீனா வராங்க.
மீனாவை அதை பார்த்ததும் இங்கே தங்கமயில் அப்படியே அதிர்ச்சியில் நிற்க, அக்கா சொல்லுங்கக்கா, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை என்ன கஷ்டப்படுத்தினாங்கன்னு நீங்களே வாயை திறந்து சொன்னாதானக்கா தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, அங்கே தங்கமயில் அழுதுகிட்டே எதுவுமே பேச முடியாமல் நிற்க, மேடம் இவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவங்க அம்மா அப்பா பேச்சுக்கு கட்டுப்பட்டு அமைதியாக நின்றுட்டுருக்காங்க, நானே சொல்கிறேன் அப்படின்னு அங்கே நிற்கிற மீனா சொல்ல, இவ எதுக்கு இடையில புகுந்து என்ன வேலை பார்க்க போறான்னு தெரியலேன்னு சக்திவேல் நினச்சிட்டு பார்த்துட்டே நிற்கிறாங்க. உடனே பையில இருக்க நகைகள் எல்லாத்தையுமே அந்த மீடியா முன்னாடி டேபிளில் எல்லாருக்கும் முன்னாடி கொட்ட, என்ன இதெல்லாம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் இருக்கவங்க கேட்க, இவங்க வீட்டில் போட்டேன்னு சொன்னாங்களே மேடம் நகை, அந்த நகை தான் இது, இது பேங்க்ல தான் இருந்துச்சு, நாங்கள் தான் லாக்கரில் வச்சுருந்தோம், இப்போ தான் நான் போய் இதை எடுத்துகிட்டு வரவும் செஞ்சோம், இவங்க இவங்க பொண்ணுக்கு போட்ட நகையே இதுதான் மேடம், அப்படி இருக்கப்போ இந்த உண்மையே எங்கள் ஃபேமிலிக்கு தெரியவே தெரியாது, எனக்கும் ராஜிக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும், அது இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்க, தங்கமயில பார்த்து ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் முறைக்கவும் செய்கிறாங்க. இங்கே பாருமா, மீடியா வரைக்கும் இந்த விஷயம் போயிடுச்சு, உண்மையை சொல்லிட்டா உனக்கு நல்லது அப்படின்னு அங்கே போலீஸ் மிரட்ட, எல்லாரும் மன்னிச்சிருங்க, என் வாழ்க்கையை எப்படி காப்பாற்றணும் அப்படின்றது தெரியாதனால தான் அம்மா இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டாங்க, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே தங்கமயில் கையெடுத்து கும்பிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறது மட்டும் இல்லாமல் உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்ல வந்து உட்காந்துருக்க கூட்டமே கிளம்பி நிற்கவும் செய்கிறாங்க. பார்த்தீங்களா மேடம், அந்த பொண்ணே உண்மையை சொல்லிடுச்சு, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்க, அங்கே நிற்கிற பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பார்த்து முறைக்கிறது மட்டும் இல்லாமல் வந்திருக்க மீடியாக்காரவங்க கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கறதுறாங்க. அந்த நேரத்தில் இந்த குடும்பத்து மேலே தான் தப்பில்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, அந்த பொண்ணு அந்த குடும்பத்தில் வாழ வைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்க, அதனால் இதை நீங்கள் இதோட கிளம்பி போயிடுங்கன்னு சொல்ல, அது எப்படி மேடம் ஒரு குடும்பம் தப்பு பண்ணுச்சுன்னு தெரிஞ்சதுமே நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கீங்க, ஆனால் பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு நீங்கள் என்ன மேடம் பதில் சொல்ல போகிறீங்க? இதே மாதிரி இதை பார்த்து 4 பேர் எங்கள் ஊரில் இருக்கவங்க கெட்டு போயிட மாட்டாங்களா? ஒருத்தவங்களை பழி வாங்கணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கொடுக்க மாட்டாங்களா? இது தப்பு இல்லையா மேடம்? இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு ஸ்டேஷனில் இருக்க அங்கே வந்து நிற்கிற மீடியாவுக்காரங்க எல்லாருமே இங்கே கேள்வி கேட்க, போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க போலீஸாலே பதில் பேசவும் முடியலை. உடனே அங்கே இருக்க போலீஸ் வந்துட்டு அவங்களுக்கு நாங்கள் சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருமே அதானே பார்த்தேன், பாண்டியன் இப்படிப்பட்ட ஆளு கிடையாதே, நான் அப்போவே நினச்சேன்னு எல்லாருமே தங்களுக்குள்ளே பேசிக்கவும் செய்கிறாங்க. ஒரு வழியாக அந்த குடும்பம் வெளிவந்ததை நினச்சி எங்கள் முத்துவேலேருந்து அத்பத்தாவிலேருந்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு சக்திவேல் தன்னுடைய ட்ராமா எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு நினச்சி நின்றுட்டு இருக்கவும் செய்யவும் செய்கிறாங்க. அங்கேருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு எப்படி மீனா இந்த விஷயத்த நீ முதலே சொல்லியிருக்கலாமேன்னு சொல்ல, அத்தை முதலே சொல்லியிருந்தா இப்போ இந்த விஷயத்தை வச்சு உங்களை காப்பாற்றிருக்க முடியாதுல்ல அப்படின்னு மீனா சொல்ல, பாண்டியனும் இதை விடு கோமதி, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அப்போ முத்துவேல் சக்திவேல் எல்லாருமே நிற்க, எங்களுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ண இந்த உதவியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல, என்னப்பா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் உங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் குடும்பத்தில் இருக்க யாருமே ஸ்டேஷன் பக்கம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தன்னுடைய கேஸ் கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கினப்போ உங்களுக்காக இதை பண்ணாமல் இருந்தால் தான் பெரிய தப்பாக இருக்கும்னு வடிவும் மாறி அப்பத்தான 3 பேருமே சொல்ல, இதை கேட்டு பாண்டியனும் கோமதியும் சந்தோஷப்படுறாங்க. மீனாவிலேருந்து ராஜி வரைக்கும் சந்தோஷப்பட்டு நிற்கவும் செய்ய தாமாவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பாவையும் பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்க இவங்களும் சேர்ந்து எங்களுக்காக உதவி பண்ணது நாங்கள் என்றைக்குமே இந்த நன்றியை மறக்க மாட்டோம்னு பாண்டியன் குடும்பம் சொல்லிட்டு போகவும் செய்ய, ரொம்ப நன்றிப்பா, எங்கே என் பொண்ணு குடும்பத்தை காப்பாற்றாமல் விட்டுருவீங்களோன்னு நினச்சேன், ஆனால் கடைசி வரைக்கும் ஸ்டேஷன்லேயே நின்று அவளுக்காக அவள் குடும்பத்துக்காக பேசினீங்கல்ல, எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் போதும்ப்பா, இனி என் கட்ட தாராளமாக வேகும் அப்படின்னு அப்பத்தான் சொல்கிறாங்க. அதை கேட்ட சக்திவேலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதே நேரத்தில் வடிவும் மாறி அங்கே முத்துவேலு அதுக்கப்புறம் இங்கே குமாருன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. சரி சரி என்ன இருந்தாலும் அரசிக்காக நம்ம வந்து நின்று இருக்கோம், அரசி மனசில் நம்ம மேலே கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் வரட்டும் அப்படின்னு குமார் ஒரு பக்கம் யோசிக்கவும் செய்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த ஸ்டேஷனில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்னு சொன்னாங்கல்ல, அதனால் அவங்க 2 பேருமே உள்ள தள்ளவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் இங்கே தங்கமயில வந்துட்டு பொய் பேசினதுனால இங்கே பாருமா, வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க, அவங்க நினச்சிருந்தா ஓ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கலாம், பப்ளிக் முன்னாடி இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, இப்போதைக்கு உங்கள் அம்மா அப்பாவை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுடரு தங்கமயிலு இப்படி இவங்க 2 பேருமே கொஞ்சம் கவலையோடு நிற்க தான் செய்கிறாங்க.